செலெக்ஷன் பண்ணிவிட்டு இந்த ஃபோட்டோ கொஞ்சம் டார்க்காக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் வந்து கண்ட்ரோல் எம் போட்டு கலர் பேலன்ஸ் வந்து நான் வந்து பண்ணுறேன். பாருங்கள், கருப்பாக இருக்கிறத தேவையான அளவுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து பண்ணுறேன். கண்ட்ரோல் எம் போட்டு இதை வந்து உருவாக்கியாச்சு. அடுத்ததாக கிராப் டூல் எடுக்கிறேன். கிராப் டூல் எடுத்துகிட்டு மேலே பாருங்கள், வித்து, இந்த வித்தில் வந்துட்டு ஒன்று புள்ளி அஞ்சு இன்ச்சஸ், ஹைட்டில் வந்து ரெண்டு இன்ச்சு, அடுத்தது ரெசல்யூஷன் வந்து டூ ஹண்ட்ரட். சரியாகுதான்னு பார்த்துட்டு கிராப் டூல் எடுத்து மேலேருந்து கீழே இழுத்து விட்டு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறேன் தேவையான அளவுக்கு. இப்போ இதை என்ட்ரு பண்ணி கிராப் பண்ணியாச்சு. கிராப் பண்ணதுக்கப்புறமா ஜூம் பண்ணி பார்க்குறேன், ஓகே தான் அப்படின்னு தோணுனதுக்கப்புறமா ஒரு நியூ ஃபைல் ஓப்பன் பண்ணுறோம். கண்ட்ரோல் என் போட்டாலே இது வரும், இல்லை ஃபைலில் போயிட்டு நியூ கொடுத்தாலே வரும். மேலே வந்துட்டு ஃபைல் நேம் கொடுத்துக்கிறேன். சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆறு இன்ச்சு, நாலு இன்ச்சு ஹைட்டு, ரெசல்யூஷன்ஸ் வந்து டூ ஹண்ட்ரட். இதை வச்சு ஓகே கொடுக்குறேன். நமக்கு தேவையான அந்த சைஸ் கிடச்சிடுச்சு. இப்போது மூவ் டூல் எடுத்து இந்த ஃபோட்டோ இழுத்து அப்படியே அங்கே விட்டுட்டேன். லேயரில் ரைட் கிளிக் பண்ணி ஒரு டூப்ளிகேட் போடுறேன். அதே மாதிரி இன்னொரு ஃபோட்டோ வந்துடுச்சு. இந்த ரெண்டு ஃபோட்டோவும் ஒன்றாவா மாற்ற போகிறோம். இந்த ரெண்டு லேயரும் லிங்க் பண்ணிட்டேன். லிங்க் பண்ணி கண்ட்ரோல் இ போடுறேன். கண்ட்ரோல் இ போட்டோன்னே ரெண்டுமே மெர்ஜ் ஆயிடுச்சு. அடுத்ததாக ரைட் கிளிக் பண்ணி ஒரு டூப்ளிகேட் போட்டாச்சு. அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறோம். இதையும் வந்துட்டு மெர்ஜ் பண்ணிட்டேன். கண்ட்ரோல் இ போட்டு மெர்ஜ் பண்ணியாச்சு. அடுத்ததாக இன்னொரு நம்ம ஃபைல் சைஸுக்கு வெளியே வந்து இருக்குது ஃபோட்டோஸு, இதை வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். கண்ட்ரோல் டி போட்டு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம், பெருசாவோ சின்னதாகவோ. இன்னொரு டூப்ளிகேட் லேயர் வந்து போட்டாச்சு. இப்போது நமக்கு தேவையான எட்டு ஃபோட்டோ கிடச்சிருச்சு. இது எல்லாத்தையும் வந்து நான் மெர்ஜ் பண்ணிட்டேன்.
மெர்ஜ் பண்ணிவிட்டு கண்ட்ரோல் ஏ போடுறேன். கண்ட்ரோல் ஏ போட்டோன்னே இந்த மாதிரி இந்த ஃபைல் ஃபுல்லாக வந்து செலக்ட் ஆகிரும். மேலே வந்து பார்த்திங்கன்னா சென்ட்ரு, அதாவது மேலே கீழே சென்ட்ரு பண்ணுறதுக்கு இந்த பட்டன் அழுத்தணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாக்டாக சென்டராக வந்து போயிடுச்சு. பிரிண்ட்டுக்கு தேவையான அளவுலேருந்து இப்போது ஃபோட்டோ வந்து இருக்குது. இப்போது இது சைடில் வந்து ஒரு ஸ்ட்ரோக் வந்து வைக்க போகிறோம். இந்த எஃப் இருக்குது இல்லைங்களா, எஃப் கிட்டே போயிட்டு கலர் செலெக்ஷன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அந்த ஸ்ட்ரோக்கோட சைஸும் செலெக்ஷன் பண்ணிக்கலாம். ஸ்ட்ரோக்கோட கலர் வந்து நம்ம எதுனாலும் வச்சுக்கலாம், ரெட்டோ பிளாக்கோ எதுனாலும் வச்சுக்கலாம். நான் க்ரே வச்சுக்கிட்டேன். க்ரே வச்சுட்டு இப்போ ஜூம் பண்ணி பார்த்துக்கிறேன். ஈக்குவலாக வந்துட்டு ஸ்ட்ரோக் வந்து வந்துருச்சு. இந்த ஃபோட்டோவை அப்படியே நம்ம சேவ் பண்ணி பிரிண்ட் கொடுக்க வேண்டியது தான். நன்றி.